அம்மா, என்ன பண்ணுறீங்க? அம்மா, நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னதுப்பா அது? இது யார்ப்பா இந்த பொண்ணு? அம்மா, நான் இந்த பொண்ணை தாம்மா காதலிக்கிறேன். நான் இவளை தாம்மா கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஆ, என்னப்பா திடுதிப்புன்னு இப்படி வந்து சொல்கிற? ஒரு குண்டை தூக்கி போடுற நீ. ஆமாம், சரி என்னவோ பண்ணுங்க, நான் போய் இப்போ காஃபி போட்டு வரேன். அத்தை நீங்கள் இருங்க அத்தை, நான் போய் காஃபி போட்டு வரேன். பரவாயில்லையே, நம்ம மருமகள் கூட நல்லா தமிழ் பேசுகிறாளே. பரவாயில்லப்பா, நல்ல பொண்ணாக தான் பிடிச்சிருக்க. எல்லா வேலையும் செய்கிற மாதிரி தான் பொண்ணு பிடிச்சிருக்க. நானே பார்த்துருந்தா கூட இந்த மாதிரி பார்த்துருப்பானான்னு தெரியாது. அம்மா, அவள் ஃபாரின் கேர்ள்மா, எல்லா வேலையும் அவளே செஞ்சு பாப்பா. நீ உன் கவலையை விடுமா. ஓகேப்பா. என்ன மணி 12 ஆகுதே, இது வரைக்கும் காஃபி வரல, டீ வரல, சாப்பாடு வரல, என்னதான் பண்ணுறாளாவோ? அத்தை குட் மார்னிங். டைமை பார்த்தியா? 12 மணி ஆகுது, இப்போ வந்து என்ன குட் மார்னிங்? அத்தை என்னங்க அத்தை இன்னும் சாப்பாடு செய்யலையா நீங்கள்? காலையிலேருந்து என்னதான் பண்ணிட்டுருக்கீங்களோ? எங்களுக்கு பசிக்குதுல்ல அத்தை. எல்லா வேலையும் நானே செய்யணுமா? இன்னைக்கு ஒரு 2 நாள் நீங்கள் செஞ்சாதான் என்னவா? ஆ, அப்படியே சமைச்சிட்டு இந்த வீட்டை மாப் போட்டு தொடச்சிடுங்க அத்தை. இவ என்ன இவ, இவளை வேலை வாங்கலாம் பார்த்தா இவன் நம்மளை வேலை வாங்கிட்டு இருக்காளே. எங்க என் புள்ள, வர சொல்ல அவனை. என்னம்மா நொய் நொய் நொயின்னு கத்திட்டே இருக்க சும்மா? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன நீ? கொஞ்சம் இருமா, ஃப்ளாஷ்பேக் போட்டு பார்க்குறேன். அம்மா, நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம்மா, எல்லா வேலையும் அவனே செஞ்சுப்பாம்மா, உனக்கு கவலையே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா வேலையும் என்னையே வாங்குறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு? இருடா உன்னை கவனிச்சிக்கிறேன் நான், இப்போ வந்து அடிக்கிறேன் பாப்பா. என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களேம்மா? உங்களை நினச்சா எனக்கு கோவம் கோவமாக வருதுடா. என்னம்மா ஒரு 2 நாள் வேலை ரொம்ப இருந்ததுனால நைட்டு தூங்க முடியல எங்களால், அதனால தான் உங்களைக்கிட்ட சொல்லி வேலை செஞ்சு விட்டோம். இதுக்கு போய் இப்படி கோச்சிக்கினா எப்படிம்மா நீங்கள்? சரி சரி, போனால் போகுது, சரி போய் வேலையை பாருங்கள்.
சரிப்பா, நான் புரிஞ்சிக்காம பேசிட்டேன்ப்பா, சாரிப்பா. இட்ஸ் ஓகேம்மா, பரவாயில்லம்மா. நீங்கள் தானேம்மா பேசுனீங்க, பரவாயில்லம்மா. ஏதோ நமக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. இனிமேட்லேருந்து சந்தோஷமாக இருக்கலாம்.